திருமணமாகி 20 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து இந்த சேலத்து மகமாயி மகளாக அவங்களுக்கு வந்து பிறந்திருக்காங்க. 20 ஆண்டு காலம் அவங்க மனவேதனை, எவ்வளவு மனவேதனைப்பட்டிருப்பாங்க, எத்தனை சொந்த பந்தம் அவங்கள ஒதுக்கி இருப்பாங்க. இப்போ ஒரு பக்தர்கள் கேள்வி கேட்ட 27 வருஷத்துக்கு அப்புறம் குழந்தையை ஈண்டெடுத்து தூக்கி வந்தாங்க. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு குழந்தை தேவையான்னு ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. 20 வருஷம் பட்ட பாடு அவங்களுக்கு தான் தெரியும். இப்ப அந்த அம்மா திகிரியமா சொல்லலாம், நான் மலடி கிடையாது, எனக்கும் குழந்தையை பெற்றதுக்கு தகுதி அந்த அம்மா கொடுத்திருக்கா, நானும் குழந்தையை பெற்று காமிச்சிட்டேன். இப்ப பேசினவங்கெல்லாம் எங்க இருக்கீங்க, உங்க மூஞ்ச நீங்க எந்த பக்கம் வச்சுக்குவீங்கன்னு அந்த அம்மா திகிரியமாக கேள்வி கேட்கலாம். அந்த இடத்துல நிக்கிறாங்க. எத்தனை பேர் அவங்கள ஒதுக்கி வச்சாங்க. ஆனா இந்த மகமாயி முதல் மாதமே அவங்கள மடி சாய்த்து, என் குழந்தை நீ கண்ணீர் சிந்தாத, உன் பேரை அவ பெயரை நான் தொடச்சி உனக்கு ஒரு குழந்தை வரத்தை கொடுக்கிறேன்னு சொல்லி முதல் மாதமே அவங்களுக்கு குழந்தை வரத்தை கொடுத்து ஓம் சக்தி. salem மாவட்டம் ஆத்தூர் தாலுகா கீரிப்பட்டி கிராமத்தை சார்ந்த சக்திவேல் சக்தியா தம்பதிகள் திருமணமாகி 20 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனம் இறங்கி கருவை தக்க வச்சிருக்காங்க. தற்சமயம் அழகான பெண் குழந்தையை ஈன்றெடுத்து ஆடி பௌர்ணமி நன்னாளான இன்று அம்மனுக்கு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. 20 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு அம்மா மனம் இறங்கி முதல் மாதமே அமாவாசை அன்னைக்கு கும்பப்படல சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாயி மகளாக அவங்களுக்கு வந்து பிறந்திருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபிணி இல்லாம இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல கல்வியில சிறந்து விளங்கி அங்கத்துல கழுபிணி இல்லாம பேரும் புகழுமாக வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரசித்துன்னு நான் வேண்டிக்கிறேன். 20 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே அம்மா மனம் இறங்கி இருக்காங்க. அவங்களும் மருத்துவத்துக்கெல்லாம் போயிருக்கீங்களான்னு நான் கேட்டேன். ஆமா, 10 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க மருத்துவம் பார்த்துருக்கோம், ஆனா எதுவுமே எங்களுக்கு கை கொடுக்கல. எத்தனையோ கோயில் குளம் போயிருக்கோம், கண்ணீர் சிந்திருக்கும், மடியேந்தி இருக்கும், வாதாடி இருக்கும், எந்த தெய்வமும் எங்களுக்கு மனம் இறங்கல. ஆனா யூடியூப்பை பார்த்துட்டு நாங்க நம்பிக்கையோட தேடி வந்தோம். தேடி வந்த முதல் மாதமே அம்மா மனம் இறங்கி எங்களுக்கு வரத்தை கொடுத்திருக்காங்கன்னு இந்த தம்பதிகள் கண்ணில் மல்க உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க.
அதே போல எப்படிப்பா நம்ம கோயில் தெரியும் உங்களுக்கு? முதல்ல எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
செல்லில் பார்க்குறோம் சாமி.
செல்லில்
சரிப்பா, செல்லை பார்த்துட்டு நம்பிக்கையோட வந்திருக்கீங்க.
ஆமாங்க, ஒரே வாரம்.
வந்த அதே 20 வருஷங்கள் நீங்க இருந்த கடந்த வாழ்க்கைக்கு வந்த
ஏன் சாமி?
ஆமாம் சாமி.
அதே மாசமே அம்மாவை மகளா வந்து பிறந்திருக்கா. அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஓ,
என்ன உணர்ந்தீங்க? முதல் மாதமே உங்களுக்கு வரம் கொடுத்திருக்கா.
சரி, ரொம்ப ஆயா ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அம்மா கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம்.
உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான வரத்தை அம்மா உங்களுக்கு கொடுத்திருக்கா.
ஆ, ஆமாம்.
ஆமாம் சாமி.
அதே போல மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எங்களை போல் அவங்களுக்கும் நல்லா இருக்கணும்.
அவங்களுக்கும் நல்லா இருக்கணும் சாமி, வரவங்களும்.
வரவங்க அவங்கள அம்மா நம்பி வரவங்களும் எல்லாமே நல்லா இருக்கணும்.
உங்களை போல உங்களை அம்மாவை தேடி வர எல்லாத்துக்கும் குழந்தை வரம் கிடைக்குன்னு நீங்க வேண்டிக்கிறீங்க அம்மா கிட்ட.
ஆ ஆ ஆமாங்க.
ஆமாம் சாமி.
அதே போல உங்க குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அடுத்த கருவு கூடிய விரைவில் அம்மா தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈண்டெடுத்து கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க. நிறைய பேர் வந்து இது உண்மையா பொய்யா இல்லை ஏமாத்து வேலையா அப்படின்னு நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்து கேள்வி கணையை தொடுக்கிறாங்க.
இல்லை சாமி, உண்மைதான் சாமி.
அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இல்லை சாமி, உண்மைதான் சாமி.
இல்லை, உண்மையால தான் சாமி இதெல்லாம்.
இப்போ உங்களை லட்சக்கணக்கான பேர் உங்க முகத்தை பார்ப்பாங்க.
அதே மாதத்தில் நீ.
ஆ சரி.
உங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்க லட்சக்கணக்கான பக்தர்கள் உங்க முகத்தை பார்ப்பாங்க. இப்ப நீங்க பொய்யா இந்த இடத்துல நிக்க முடியுமா?
ம். இல்லை.
ஆ இல்லை சாமி.
இல்ல பொய்யா ஒரு குழந்தையை நீங்க தூக்கிட்டு வந்து நிறுத்த முடியுமா?
ஆ இல்லை சாமி.
மக்கள் புரிஞ்சுக்கங்க. இதே போல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சாட்சியா நின்று இருக்காங்க.
நம்பிக்கையோட வரணும் சாமி. எல்லாரும் சொல்கிறாங்க, அந்த நம்பிக்கையோட வாங்க சாமி.
நம்பிக்கை மட்டும்தான். இப்ப அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா வீட்டுல இருந்தபடியே போன் பண்ணி கேட்கறவங்களுக்கு ஒரே ஒரு பதில் தான் நான் சொல்றேன்.
நான் போகாத ஆஸ்பத்திரி இல்லை, போகாத டாக்டர் பார்க்க நான் முடியாது கிட்ட ஆயா கிட்ட தான் வரணும்.
வீட்டுல இருந்துகிட்டே போனை பார்த்துட்டோம், போன் பண்ணி இது உண்மையா பொய்யா, வந்தா கிடைக்குமா கிடைக்காதா, எவ்வளவு நேரம் கியூல நிக்கணும், கிடைக்கலாம் என்ன பண்றதுன்னு கேள்வி கேட்கறவங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. தெய்வத்துக்கிட்ட இருந்து நமக்கு தான் வல்லா வரமும் தேவையே தவிர நம்ம கிட்ட இருந்து தெய்வத்துக்கு எதுவுமே தேவையில்லை. நீங்க வீட்டுல இருந்து கேள்வி கேட்டுட்டு இருந்தா வீட்டுல இருந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அவங்க யூடியூப்பை பார்த்துட்டு நம்பிக்கையோட வந்தாங்க. அவங்க நினைச்சிருந்தா 20 வருஷம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலேயா நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு நினைச்சு 1000 கேள்வி கேட்டு அவங்க வீட்டுல இருந்து அந்த வரத்தை அவங்க வாங்கியிருக்க முடியுமா? நம்பிக்கையோட வந்தாங்க, கால் கடக்க காத்திருந்தாங்க, அம்மாவோட படையில வாங்கி சாப்பிட்டாங்க. அதே மாதமே சாப்பிட்ட அதே மாதமே மனம் இறங்கி அம்மாவே மகளாக வந்து பிறந்திருக்காங்க. இதே போல கேள்வி கேட்கிறவங்க யோசிச்சு பதில் கேளுங்க. இது உண்மையா பொய்யான்னு கேள்வி பதில் சொல்றதுக்கே எங்களுக்கு நேர காலம் சரியா இருக்கு. அவளுக்கு பூஜை பண்றது, பூஜை பண்ணி புனஸ்காரம் பண்ணி அவளுக்கு நெய்வேத்தியம் பண்ணி உன்னை தேடி வர நம்பிக்கையோட வந்து கும்பப்படையில் பிரசாதம் பச்சை பயிறு சாப்பிட்ற அத்துணை பேத்துக்குமே குழந்தை வரம் கிடன்னா நித்த நித்தம் அவளுக்கு நெய்வேத்தியம் படைச்சு அவகிட்ட மடியேந்தி கையேந்தி நான் வாதாடிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தரவங்க பேசுற பேச்சும் அளவள முடியாதது, மனசால ஏத்துக்க முடியாதது. அந்த அளவுக்கு கேள்வி கணையை தொடுக்கிறீங்க, பேட் கமெண்ட்ஸ் போடுறீங்க, போன் பண்ணி கேள்வியை தொடுக்கிறீங்க. 20 ஆண்டு காலம் அவங்க மனவேதனை எவ்வளவு மனவேதனைப்பட்டிருப்பாங்க, எத்தனை சொந்த பந்தம் அவங்கள ஒதுக்கி இருப்பாங்க. இப்போ ஒரு பக்தர்கள் கேள்வி கேட்ட 27 வருஷத்துக்கு அப்புறம் குழந்தையை ஈண்டெடுத்து தூக்கி வந்தாங்க. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு குழந்தை தேவையான்னு ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. 20 வருஷம் பட்ட பாடு அவங்களுக்கு தான் தெரியும். இப்ப அந்த அம்மா திகிரியமா சொல்லலாம், நான் மலடி கிடையாது, எனக்கும் குழந்தையை பெற்றதுக்கு தகுதி அந்த அம்மா கொடுத்திருக்கா, நானும் குழந்தையை பெற்று காமிச்சிட்டேன். இப்ப பேசினவங்கெல்லாம் எங்க இருக்கீங்க, மூஞ்ச நீங்க எந்த பக்கம் வச்சுக்குவீங்கன்னு அந்த அம்மா திகிரியமாக கேள்வி கேட்கலாம். அந்த இடத்துல நிக்கிறாங்க. எத்தனை பேர் அவங்கள ஒதுக்கி வச்சாங்க. ஆனா இந்த மகமாயி முதல் மாதமே அவங்கள மடி சாய்த்து, என் குழந்தை நீ கண்ணீர் சிந்தாத, உன் பேரை அவ பெயரை நான் தொடச்சி உனக்கு ஒரு குழந்தை வரத்தை கொடுக்கிறேன்னு சொல்லி முதல் மாதமே அவங்களுக்கு குழந்தை வரத்தை கொடுத்து உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை இந்த மகமாய் கொடுத்து அற்புதத்தை நிகழ்த்தி இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.
அவர் ஏதோ சொல்ல வந்தாரு. என்ன ஏதோ சொல்ல வந்தீங்களா?
என்னப்பா சொல்ல வந்தீங்க?
மைக் பக்கத்துல, மைக் பக்கத்துல.
எல்லாரும் நம்பிக்கையோட வரும். எல்லாருமே வாங்க.
இன்னும்
ஆயா நம்மளை கை கொடுக்க விடாது, கை கொடுக்கும். சரிங்களா? எல்லாருமே நாங்கள் நம்பிக்கையோடு வந்தோம். ஆயா சரியாக வைக்கும், எந்த குறையும் வைக்கல.
சந்தோஷமா சந்தோஷமா.
ஆயா
குழந்தை பேருப்பா?
விருந்திக்க.
குழந்தையோட பேர் விருந்திகான் பேர் சூட்டி இருக்காங்க. இந்த குழந்தைக்காக அத்தனை பேரும் வேண்டிக்கங்க. உடல் ஆரோக்கியத்தோட, ஏன்னா 20 வருஷம் அவங்க இருந்த கடுந்தாப வாழ்க்கைக்கு இந்த சேலத்து மகமாய் உடனே மனம் இறங்கி இருக்காங்க. உங்களுக்காக அத்தனை பக்தர்கள், சேலத்து மகமாயோட பக்தர்கள் அத்தனை பேருமே உங்களுக்காக வேண்டிக்குவாங்கப்பா. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி.